பிரித்தானியாவைச் சேர்ந்த புலம்பெயர் தமிழர் ஒருவர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பெங்களூர் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆள் மாறாட்டத்தில் ஈடுபட்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில். இந்த ஒரு சம்பவத்தில் என்ன நடந்திருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றைய கருத்தோவிய பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம் நிறுத்தப்படுதுதானே, எனவே அது சம்பந்தமாக வரையப்பட்ட ஒரு கருத்தோவியம் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பிரித்தானியாவில் முப்பது வருடங்களுக்கு மேலாக வசிக்கின்ற ஒரு புலம்பெயர் தமிழர், இங்க வர்த்தகத்தில் ஈடுபடுகின்ற ஒரு வர்த்தகர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்தியாவினுடைய பெங்களூர் விமான நிலையத்தில் வைத்து எப்ப கைது செய்யப்பட்டிருக்காருன்னு சொன்னா போன ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அவர் வந்து அன்றைக்கு காலமை அவருக்கு ஃப்ளைட் இருந்திருக்கு லண்டனுக்கு. அதாவது பதினெட்டாம் தேதி காலமை ஏழு இருபதுக்கு லண்டனுக்கு வாரத்துக்கு ஃப்ளைட் புக் பண்ணியிருக்கார். வேர்ஜின் அட்லாண்டிக் அந்த விமான சேவையில வந்து விஎஸ் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு அந்த இலக்கத்தை உடைய ஃப்ளைட்ல வந்து லண்டனுக்கு வாரத்துக்கு வந்திருக்கிறார். அப்போ உள்ளுக்குள்ள வந்து செக்யூரிட்டி செக்கிங் எல்லாம் முடிச்சுக்கொண்டு வெயிட்டிங் ஏரியா இருக்குன்னு தானே, டிபார்ச்சர் பகுதியில் வந்து வெயிட்டிங் ஏரியா இருக்குன்னு தானே, அதில் வந்து காத்து கொண்டு இருந்திருக்கிறார். அப்போ ஏழு இருபதுக்கு ஃப்ளைட்டுன்னு சொன்னால் கேட் நம்பர் விழுந்தா பிறகு அந்த கேட் நம்பரை பார்த்து வரணும். இந்த சம்பவம் எங்கே நடக்குதுன்னு சொன்னால் பெங்களூர் விமான நிலையத்தினுடைய டெர்மினல் டூ, அதாவது இரண்டாவது முனையத்தில் வந்து இந்த சம்பவம் நடக்குது. அவர் வந்து அங்கே வெயிட்டிங் ஏரியாவில் வந்து காத்து கொண்டிருக்கும் போது இன்னும் ஒரு நபர் வாரார். அவர் இலங்கையை செக்யூரிட்டி செக்கிங் எல்லாம் முடிச்சுக்கொண்டு இன்டர்நேஷனல் டிபார்ச்சர் ஏரியாவுக்கு வாரார், அந்த வெயிட்டிங் ஏரியாவுக்கு வாரார். ரெண்டு பேரும் சந்திச்சு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாத்ரூமுக்கு போயிட்டு தங்களுடைய டாக்குமெண்ட்ஸை வந்து மாத்தினோம். அதாவது இவர்கிட்ட வந்து லண்டனுக்கு வரத்துக்கான போர்டிங் பாஸ் இருக்குது. தன்னுடைய போர்டிங் பாஸை வந்து நீ இந்த போர்டிங் பாஸை வச்சுக்கொண்டு லண்டனுக்கு போன்னு சொல்லி சரியென்று காலமை ஏழு இருபதுக்கு தானே ஃப்ளைட். அப்போ அந்த ஏழு இருபது ஃப்ளைட் வந்து எந்த கேட் நம்பர்ன்னு பார்த்து அதுக்கேற்ற கேட்டுக்கு வந்து தன்னுடைய போர்டிங் பாஸையும் பாஸ்போர்ட்டையும் காட்டி போட்டு வந்திருக்கிறார். ஆனால் இதில் ஒரு கேள்வி ஒன்றுக்கு என்னென்னு சொன்னால், அந்த கேட் அடியில் வச்சும் ஒருக்கா பாஸ்போர்ட் செக் பண்ணுவினோம், பாஸ்போர்ட்டையும் போர்டிங் பாஸையும் ஒருக்கா செக் பண்ணுவினோம். இங்கே யூரோப்பில் எல்லா இடம் வந்து செக் பண்ணுறவே அங்கே என்ன நடந்துன்னு தெரியல, எப்படி அதால் வெளியில் வந்தாருன்னு தெரியல. ஃப்ளைட்டில் ஏறி அவர் இங்கே லண்டனுக்கு வந்துட்டார். அவர் இங்கே லண்டனுக்கு வந்த பிறகு அங்கே வந்து வெயிட்டிங் ஏரியாவில் வந்து வெயிட் பண்ணிக்கார். அவர் வந்து அந்த ஏழு இருபது ஃப்ளைட்டில் வந்து போகல வந்துட்டார். அப்போ அவர் அங்கே வெயிட் பண்ணி கொண்டு கேட்கல வந்தவர்னு சொன்னா உள்ளுக்குள்ள அவர் சிங்கப்பூருக்கு போகிறதுக்கு வந்திருக்கார். சிங்கப்பூருக்கு போகிறதுக்கு அதாவது இண்டிகோ ஃப்ளைட்டில் வந்து காலமை பத்து இருபது மணிக்கு அவருக்கு சிங்கப்பூருக்கு ஃப்ளைட் இருந்திருக்குது. எனவே அவர் சிங்கப்பூருக்கு போகிறதுக்கு தான் வந்திருக்கார். அவருடைய ஃப்ளைட் நம்பர் வந்து ஆறு இ ஒன்று சைபர் சைபர் ஒன்பது.
பத்து சிங்கப்பூருக்கு போயிருக்கணும். அப்ப அந்த போர்டிங் தானே அவர் வந்து தொடர்ந்து வெயிட்டிங் ஏரியால வந்து வெயிட் பண்ணி கொண்டே இருக்கிறார். வெயிட் பண்ணி கொண்டு கேட்கல என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, அங்கிருந்து ஸ்ரீலங்காவுக்கு போறதுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கார். உடனே டிக்கெட் புக் பண்ணி ஆன்லைன்ல செக் இன் முடிச்சு உடனே போர்டிங் பாஸ் எடுக்கலாம் தானே, எடுத்து மொபைல் போன்லேயே வச்சிருக்கலாம் தானே போர்டிங் பாஸ். எனவே ஃபிளைட் ஒன்று புக் பண்ணிக்கார். ஆனா அவருடைய கஷ்டகாலமோ இன்னும் தெரியல, உடனே ஃபிளைட் கிடைக்கல. அடுத்த ஓரிரு மணத்தியாலங்களுக்குள்ள வந்து அவருக்கு ஃபிளைட் கிடைக்கல. அவற்றை ஃபிளைட் வந்து இரவுக்கு தான் இருந்திருக்கு போலடக்கு. அப்ப கன நேரமா அந்த ஏரியாலேயே சுத்தி கொண்டு கேட்கக்குள்ள அங்க இருந்த அதிகாரிகளுக்கு வந்து சந்தேகம் வந்துட்டுது. ஏன்னாடா ஒரு வெயிட்டிங் ஏரியால வந்து ஒரு two hours three hours maximum wait பண்ணலாம், எயிட் ஹவர்ஸ் வெயிட் பண்ணிக்கார். அப்ப ஏன் எட்டு மணித்தியாலங்களாக ஒரே ஆள் வந்து சுழண்டோன் இருக்காருன்னு சொல்லி அவைக்கு சந்தேகம் வந்தோடனே பின்னேரம் அஞ்சரை மணி போல கூப்பிட்டு கேட்டிருக்கணும் என்ன நடந்ததுன்னு சொல்லி. கூப்பிட்டு கொண்டே வச்சு விசாரிக்கக்குள்ள அவர்களுக்கு தெரிய வந்திருக்குது, இவருடைய போர்டிங் பாஸை பயன்படுத்தி இன்னும் ஒரு ஆள் இங்க லண்டனுக்கு வந்துருக்காருன்னு சொல்லி. உடனடியாக அவை என்ன செய்திருக்கணும்னு சொன்னா, இங்க லண்டனுக்கு ஃபோன் பண்ணி இங்க சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி இன்ன ஃபிளைட்ல இன்ன பேர்ல வாராள் வந்து ஒரிஜினல் ஆள் இல்ல, கோபால் இல்ல, அவருடைய போர்டிங் பாஸ்ல இன்னும் ஒரு ஆள் வந்துருக்காருன்னு சொல்லி இங்க தகவல் பாஸ் பண்ணோன்னு வந்து இங்க லண்டன் விமான நிலையத்துல வந்து இறங்கும் போது எந்த விமான நிலையம்னு தெரியல, ஹீத்ருவா அல்லது கட்விக்கா எதுன்னு தெரியல. இங்க லண்டனுக்கு வந்து இறங்கின உடனேயே வந்து அவர் கைது செய்யப்படுறார். வந்து இங்க லண்டன்ல கைது செய்யப்படுறார், அங்க பெங்களூர்ல வந்து கைது செய்யப்படுறார். அவரை வந்து கைது செய்தது யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா சிஐஎஃப்எஸ் என்று சொல்லப்படுற ஒரு படையினர், அதாவது சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் என்று சொல்லப்படுற ஒரு படைப்பிரிவு தான் கைது செய்து இப்பொழுது அவர் பெங்களூர் மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். அப்ப அவர்கிட்ட மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள்ல வந்து இன்னும் சில பல விஷயங்கள் வந்து தெரிய வந்திருக்குது. முப்பது வருடங்களாக அவருக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசாம், முப்பது வருடங்களாக மேற்கு லண்டனில் வசித்துக் கொண்டு வருகின்ற ஒரு வர்த்தகராம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு ஆந்திரா, கர்நாடகா, கேரளான்னு சொல்லி நிறைய இடங்களுக்கு இந்த யாத்திரையா வந்து வந்து போயிருக்காராம். அங்க இருக்கக்கூடிய கோயில்கள், புனித தலங்களுக்கு வந்து யாத்திரையா வந்து போயிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் உலகத்துல நிறைய நாடுகளுக்கு போயிட்டு போயிட்டு வந்துக்காராம். பாஸ்போர்ட்டை பார்க்க தெரியும் தான் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இவர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல இலங்கையில போய் நிற்கக்குள்ள, திருகோணமலையில போய் நிற்கக்குள்ள அங்க நடந்த ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல வந்து காயம் அடைஞ்சிருக்கார். அது என்ன சம்பவம்னு தெரியல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுல அங்க துப்பாக்கி சூட்டுல வந்து காயம் அடைஞ்சிருக்கிறார். எனவே இப்பொழுது கைது செய்யப்பட்டு பெங்களூரு மத்திய சிறைச்சாலையில் அவர் அடைக்கப்பட்டிருக்கின்றார். அதே நேரம் இங்க லண்டன்ல வந்து இறங்கினவர் லண்டன் போலீசாரால வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மிக விரைவில் அவர் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா இது வந்து உண்மையில ஒரு கவலைக்குரிய விஷயம்தான். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இது ஒரு கவலைக்குரிய விஷயம்தான். என்னண்டா இந்த வெளிநாட்டு வாழ்க்கைன்றது எல்லாருக்கும் கிடைக்காது. அது ஒரு வரம், உண்மையில கடவுளால கிடைக்கிற ஒரு வரம், அது எல்லாருக்கும் கிடைக்காது. எத்தனையோ பேர் வந்து வெளிநாட்டுக்கு வர வழிகிட்டு இந்த ரஷ்யாலையும் பெலாரஸ்லையும் போலந்துலையும் இந்த குளிருக்குள்ளாகப்பட்டு அது சாப்பாடு தண்ணி இல்லாமல் காட்டுக்குள்ளேயே செத்த சம்பவங்கள் எல்லாம் எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்குது. இந்த வருஷம் பிறந்து இன்றைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த முதல் இருபத்தொரு நாள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னா சட்டவிரோதமான சொத்துக்கள் சேர்த்தார்கள் என்று சொல்லி அறுபத்தஞ்சு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களாம். அந்த அறுபத்தஞ்சு பேருக்கு எதிராகவும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்லியிருக்கின்றார். என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், கிட்டல வந்து இந்த சட்டவிரோதமான சொத்துக்களை சேர்த்திருக்கிறார்களை விசாரிக்கிறதுக்கு என்று சொல்லியே தனியாக ஒரு புலனாய்வு பிரிவு ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது, பிசிஐடி என்று சொல்லி. அவையின் வேலை என்னென்னு சொன்னால், சட்டவிரோதமாக யார் யாரெல்லாம் சொத்துக்கள் சேர்த்து வச்சிருக்கணுமோ அவையில தேடி பிடிச்சி விசாரிக்கிறது. அப்போ அந்த அடிப்படையில் இந்த ஒரு இருபத்தொரு நாளுக்குள்ள மட்டும் அறுபத்தஞ்சு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களாம். எல்லாரும் வந்து சட்டவிரோதமான வாகனங்கள், வீடுகள், பிறகு வந்து காணிகள், கடைகள் என்று சொல்லி பெரிய பெரிய சொத்துக்கள் சேர்த்து வச்சிருந்தவையாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் போன வருஷமும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டு வருஷத்தில் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகளினுடைய எண்ணிக்கை வந்து முன்னூற்றி ஐம்பத்தி நாலு பவுன் தங்கம் மீட்கப்பட்டிருக்காம் இந்த மாதிரி சட்டவிரோதமாக சேர்த்தாக்கள்கிட்ட இருந்து. அதே போல் அவைகள்கிட்ட இருந்து எழுபத்தி ஏழு வாகனங்கள், முப்பது வீடுகள், ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு பர்ச்சஸ் காணி, மற்றது மூவாயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தொன்பது லட்சம் ரூபா ரொக்க பணம், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து கைப்பற்றப்பட்டு எல்லாமே வந்து அரசுடைமையாக்கப்பட்டிருக்காம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இந்த வருஷத்தில் கைது செய்யப்பட்ட அந்த அறுபத்தஞ்சு பேர் இருக்கிறேன் தானே, அது முதல் இருபத்தொரு நாளில் தானே அறுபத்தஞ்சு பேர், இன்னும் நிறைய பேர் கைது செய்யப்பட இருக்கிறார்கள். அவர்களுடைய சொத்துக்களும் வந்து விசாரணைகளுக்கு பிறகு அரசுடைமையாக்கப்படும் என்று சொல்லி போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ புட்லர் சொல்லியிருக்கின்றார். எனவே விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரா இப்போதைய பாராளுமன்ற உறுப்பினரா தெரியல, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மனு கொடுக்க போறார். எங்கேயோ போறார் மனு கொடுக்கறதுக்கு. அந்த மனுவில் எழுதப்பட்டிருக்கிறது அவர்களுக்கான ஓய்வூதியம் வந்து இப்போ நிறுத்தப்பட்டிருக்கு தானே, ஓய்வூதியம் இனி இல்லை. எனவே அதுக்கு எதிராக மனு கொடுக்கறதுக்கு போறார். ஏற்கனவே நீதிமன்றத்தில் ரெண்டு வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. எனவே மனு கொடுக்க போறார், அது பிரச்சனை இல்லை. பக்கத்தில் ஒரு சாதாரண குடிமகன் என்று கேட்கிறார், அது சரி, நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கேக்குள்ள நான் உங்களுக்கு ஒரு மனு தந்தனானே அந்த மனு என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கிறார். கேட்பாரு தானே. ஏன்னு சொன்னா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட அந்த பகுதி மக்கள் வந்து நிறைய மனுக்கள் கொடுப்பினம். அப்ப எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் வாங்கி அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்ல முடியாது. சில பேர் வாங்கி அதை ஓப்பன் பண்ணி வாசிக்காமலே தூக்கி பின்னுக்க போட்டுட்டு பேசாமல் இருக்கிறாக்களும் இருக்கணும். எனவே அப்படியானாக்கள் தங்களுக்கு ஒரு பிரச்சனை வரைக்குள்ள உடனே மனு கொடுக்க போயினமாம் என்று சொல்லி அந்த ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறுமோ என்னோடு சொல்றது அந்த பழமொழி தான் ஞாபகத்துக்கு வருது. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.